பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் மலை மேல கஞ்சா செடியை போட்டு ஹெலிகாப்டர்ல கடத்துறாங்க. நம்ம பொட்டனா போட்டாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க, சில்லறையா வித்தாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க.
நேத்து கொடுத்தது லைட்டா இருந்துச்சு, இன்னைக்காவது ஸ்ட்ராங்கா இருக்கும்ல?
தாங்கதான் அடி, உட்காரு. டேய், இங்க பாருங்கடா, ரெண்டு வாத்துக வருது. வாங்கடா வாத்துகளா, எந்த வயல்ல தவக்களை எப்படி தின்னுட்டு வரீங்க?
இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. எங்களோட நீங்க என்ன வளர்த்தியோ?
போடா சொர கொடுக்க.
யோ, நீ என்ன அமிதாப் பச்சன் நினைப்பா உனக்கு? குடியா சரக்க.
அண்ணா, கஞ்சா குடிச்சா வளர்ந்துருவாங்கன்னு சொன்னாங்களே, நாங்க இன்னும் வளரவே இல்லையா?
கஞ்சா குடிச்சா நீங்க வளர மாட்டீங்க, கஞ்சா தொழில் தான் வளரும். என்ன முகமுடி திருட மாதிரியா வர்றீங்க?
செய்யற தப்பு வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் முகத்தை மூடி திருட மாதிரி வந்திருக்கேன். ஆமா, இவ்வளவு பப்ளிக்கா கஞ்சா விக்கிறியே, போலீஸ் தொல்லை இல்ல கிடையாதா?
எதை பிடிக்கணுமோ அதை விட்டுருவாங்க, இதை பிடிக்க போறாங்களாக்கம்.
இப்ப ஏட்டு ஏழு மலைன்னு ஒருத்தர் இந்த ஊருக்கு இதுக்குன்னு ஸ்பெஷலா வந்திருக்காரு. அவர் பயங்கரமான கில்லாடியாச்சே.
கிழிச்சாரு. நான் அவர் பாக்கெட்ல பரிசு அடிச்சு அவர் சொன்னதா ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டேன். இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆமா, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
குடிக்கத்தான், சிகரெட் பிடிக்கத்தான்.
இந்த
ஆமா, இது ஒரிஜினல் தானே?
குடிச்சு பாருங்க, முற்றும் திறந்தனால ஏற்படும். உட்கார்ந்து இழுங்க.
அதையும் இப்ப பாத்துருவோம். கொஞ்சம் பத்த வைக்கிறீங்களா? ஏறலையே.
நல்லா இழுங்க.
நீ ஒரு போலீஸ்காரன், கஞ்சா விக்கிறவங்களை புடிச்சிட்டு வான்னு சொன்னா நீயே குடிச்சிட்டு வந்து நிக்கிறியா?
நிரபராதியை விசாரிக்காமலேயே குற்றவாளி ஆக்க கூடாது சார். அவ விக்கிறது உண்மையிலேயே கஞ்சாவா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் சார்.
Shut up! இதுக்கு உனக்கு என்ன தண்டனை தெரியுமா? நியாயப்படி உன்னை டிஸ்மிஸ் செய்யணும்.
சார் சார் அப்படிலாம் செஞ்சிடாதீங்க சார். இந்த நாட்டுல உள்ள எண்பது கோடி மக்களை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அவனை எப்படியும் புடிச்சே தீர்வேன்.
வாமா.
என்னத்த போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்கு, முகம் வேற வாடி இருக்கு. என்ன ஆச்சு அத்தா?
மேலுக்கு சுகம் இல்ல, ஒரு வடியா வருது.
நீங்க மட்டும் தனியாவா இருக்கீங்க?
ஆமா.
அவங்க எங்க போயிருக்காங்க?
கருணக்கிழங்கு செடிக்கு மருந்தடிக்க போயிருக்கேன்.
சாப்பிட்டாங்களா?
இல்லையே.
ஏ,
நீதான் சும்மா இருந்தனாக்க சொனதாட வச்சுட்டியே. பழைய கஞ்சி இருக்கு குடிச்சிட்டு போடான்னு சொன்னேன். கஞ்சி வேண்டாம் ஒண்ணு வேண்டான்னு முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு போயிட்டேன்.
சாப்பிடாம வேலை செஞ்சா உடம்பு என்னத்துக்காகும்?
அட நீ சும்மா இருமா. அப்படி பட்னி கிடந்தாத்தேன் ராத்திரிக்கு கருவாடு மொச்சப்பயிறு இல்லைன்னா மீன் குழம்பு வச்சேன்னா வக்கணையா வசமா ஒரு பிடி பிடிப்பேன்.
ராத்திரி வரைக்கும் பட்னியாவா இருப்பாங்க?
யோ, சோறு கொண்டு வந்திருக்கேயா? யோ, ஒன்னதாயா வந்து சாப்பிட்டுட்டு போய் அப்புறம் வேலை செய்.
ஏய், இடம் மாதிரி வந்துட்ட புள்ள, உன் சோத்த திங்க வேண்டியவன் நான் இல்ல, வேற ஆளை பாரு போ.
ஆ, நான் ஒண்ணும் உனக்காக சமைச்சு கொண்டாடல, கஷ்டப்பட்டு உழைக்கிறியே, சாப்பிட்டு வேலை செய்யட்டும்னு உங்க அம்மா தான் கொடுத்து விட்டாங்க.
ஏய், நீ என்ன இழிச்சவன் நினைச்சியா? நேத்து என் வீட்டுக்கு வந்து எனக்கு சமைச்சு நான் அதை சாப்பிட்டு நான் என்ன கதியானேன்னு எனக்கு இல்ல தெரியும். பார், உன் சோத்தையும் பிடிக்காது உன்னையும் பிடிக்காது போ.
ஐயோ, உனக்கு தெரிஞ்சு போச்சா? சரி, உனக்கு அதான் சமைச்சு கொண்டாந்தேன்னு வச்சுக்கயேன், வந்து சாப்பிட்டு பாரு, பயங்கரமா அசத்தி இருக்க.
ஏய், நான் ஒண்ணும் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அலையில, சும்மா போவியா?
யோ, எவ்வளவு பிரியப்பட்டு கொண்டாந்த, ரொம்ப தான் பெதட்டுக்கிறிய.
ஏய், ஏண்டி அலையிற? உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. உன் பேச்ச கேட்டாலே இலவு மஞ்சு தீ பிடிச்சி எரியிற மாதிரி என் உடம்பெல்லாம் எரியுது. இடத்த காலி பண்ணு.
உன் மேல நான் உசிரியே வச்சிருக்க, என்ன ஓட ஓட விரட்டுறிய, இதான் உன் முடிவா?
ஏய், ஒரு தடவை சொன்னாலும் அதுதான் முடிவு, ஓராயிரம் தடவை சொன்னாலும் அதுதாண்டி முடிவு. போடி.
யோ!
ஏய், என்னாச்சு? என்னாச்சு?
நீதான் என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டல,
ஆமா, அதுக்கு
அதான் மருந்து எடுத்து குடிச்சிட்ட.
அடி பாவி, அறிவு இருக்க உனக்கு? ஏண்டி குடிச்சாத?
வாழ்றதுதான் உன்னோட வாழ முடியல, சாவறதாவது உன் மடியில சாவற பாரு, அது போதையா எனக்கு.
வா.
விஷத்தை குடிக்கிற அளவுக்கு உனக்கு என்னடி ஆச்சு? புசுரேன ஒன்றை என்ன பணியாரம் நினைச்சியா?
இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாமே அப்படிதான் நினைக்கிறாங்க. அம்மா தாயே, இனிமே எந்த காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி மடத்தனத்தை பண்ணிவிடாத. நாங்கெல்லாம் ஒரு நாள் கரங்கி போயிட்டா.
ஆத்தா, என் மவளை காப்பாத்துங்க.
ஆத்திரக்காரிக்கு புத்தி மட்டுங்கிறது சரியா போச்சு. குடிகாரனுக்கு மவளா பிறந்து குடும்ப பாரத்தை தாங்கனா மனசு பாரம் தாங்காம மருந்து குடிச்சிட்டா போல இருக்கு.
சும்மா இருங்க அத்தா, நல்லபடியா மருந்து கொடுத்துருக்கேன், சௌரியமா போயிடும். ஐயா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சுதானமா பாத்துக்குங்க.
ஐயா, அவர் வேணாம். அம்மா, நீ போய் விட்டுட்டு வா.
என் கண்ணு ஆம்பளை புள்ள மாதிரி இருந்து பெத்த அப்பனையும் தங்கச்சியும் தம்பியும் துணிஞ்சு நின்னு காப்பாத்துறவ நீ. அப்படிப்பட்டவ இந்த மாதிரி காரியத்தை செய்ய உன் மனசு எப்படி துணிஞ்சுது? உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சு போச்சு? சொல்ல, ஏன் இப்படி செஞ்ச?
ஏன் சின்னம்மா, நான் சின்ன வயசுல இருந்து நினைச்சதை அடையாம விட்டுருக்கேனா? அப்படி நான் நினைச்சது கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உசுரோட இருந்த என்ன பிரயோஜனம்?
அடி பாவி, அப்படி என்ன நினைச்ச?
தங்கையா மாமா மேல நான் உசுரைய வச்சிருந்தேன். அவர் என்ன கட்டிக்குவாருன்னு நான் கனவு கண்டேன். அந்த என் நினைப்புல மண்ணு விழுந்துருச்சு. அவருக்கு என்ன பிடிக்கலையா? என்ன கண்டாலே உடம்பெல்லாம் பத்திட்டு எரியதான். என் மனசுக்கு பிடிச்சவருக்கு என்ன பிடிக்காதப்போ நான் எதுக்காக உசுரோட இருக்கணும்?
அதுக்காக இப்படியா? நீ உசுரோட இருந்தாதானே ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் தங்கையாவே நீ கட்டிக்க முடியும். நீ செத்து போயிட்டா அது நடக்குமா? இனிமே இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ண மாட்டேன்னு சொல்லு. சொல்லடி.
சரி சின்னம்மா, தங்கையா மாமா என்ன கட்டிக்கலனாலும் பரவாயில்ல, என் தங்கச்சி தம்பி என் அப்பனுக்காக காலம் பூரா கண்ணையா இருந்து காப்பாத்துற.
யாரு சித்திரவேலு மக்களா? என்ன ஆட்டுக்குட்டியோட வந்து நிக்கிறீங்க?
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
கிறுக்கு பையன் மக்களா, நான் தனியா தானடா இருக்கேன், வந்து பேசுங்க வாங்க.
போமா, போய் அப்படி வை.
என்னடா இது தேங்காய் பழம், என்ன சமாச்சாரம், என்ன விசேஷம்?
அது வந்து அது வந்து சம்மந்தம் பேச வந்திருக்கோம்.
சம்பந்தமா? என்னடி சொல்ற?
ஆமாத்த, எங்க அக்கா உங்க மகன் மேல உசிரியா வச்சிருக்கு. அவர் தான் கட்டிப்பன்னு ஆசையா இருக்கு. முறைப்படி சம்மந்தம் பேசிக்க எங்க அம்மா உசுரோட இல்ல. எங்க அப்பா இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டியும் ஒண்ணுதான். தாய்க்கு தாயா வளர்த்த எங்க அக்கா நல்லா இருக்கணும். அதனாலதான் நாங்க சம்மந்தம் பேச வந்திருக்கோம்.
மனசை பார்த்து தாலி கட்டுறதை விட இந்த காலத்துல பணத்தை பார்த்து தான் தாலியை கட்டுறாங்க. அதுக்காக எங்களால சீதனம் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு நினைச்சுக்காதீங்க. ஏதோ எங்க கிட்ட இருந்த ஆட்டை சீதனமா கொண்டு வந்திருக்கோம், வச்சுக்கோங்க. அதுவும் பத்தலைன்னா நாங்க இருக்க வீட்டையும் எங்க மலை காட்டையும் உங்களுக்கே கொடுத்துடுறோம். எங்க அக்காவுக்கு உங்க மகனை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
எழுந்திருக்கப்பா, எழுந்திருங்க என் மக்களா, அழாதீங்கப்பா, அழாதீங்க.
ஏண்டா தம்பி, தினம் முன்னூறு நானூறுன்னு கொண்டு வரியே, அப்படி என்னடா வேலை பாக்குற?
எல்லாம் மூளைய வச்சுதாக்கா.
அக்கா, நம்ம தம்பி எல்லாரும் மூளை இல்லாதவன் கையால் ஆகாதவன் திட்டுறாங்கல்ல, இப்போ நம்ம தம்பி கை நிறைய சம்பாதிச்சுட்டு வந்திருக்கு. எப்படிடா கண்ணா?
ஏக்கா, இப்ப சினிமாவில சிவாஜி இருக்காரு, அவர் மூளைய வச்சு நடிச்சு பொதுமக்களை கவர்ந்து நடிகர் திலகம்னு பேர் வாங்கலையா?
ஐயோ என் ராசா, என் மகராசா, சாதாரண நடிப்பா? டேய், அவர்னா எனக்கு உசுருடா.
அட அதை விடு, இந்த காலத்துல இளையராஜா விதவிதமா பாட்டு போட்டு ஜனங்களை கவர்ந்து இசைஞானின்னு பேர் வாங்கலையா?
அவரு ராசான்னா ராசாதான்.
நீ வேணா பாருக்கா, நான் ஒரு நாளைக்கு சிவாஜி மாதிரியாவும் இளையராஜா மாதிரியாவும் பேர் எடுக்க போறேன் தெரியுமில்ல?
அட பாவி, எததுக்கு உதாரணம் சொல்றதுன்னு ஒரு விவஸ்தையே வேணாமா?
இன்னைக்கு முன்னூறு, நாளைக்கு மூவாயிரம், நாளைக்கு மூணு லட்சம், அப்புறம் முப்பது கோடி.
என்னடி சின்ன பிள்ளையா இருக்கும்போது பால் கூட குடிக்க மாட்டா, தூண்டு போயிருவா. இன்னைக்கு மூணாயிரம், மூணு லட்சம், மூணு கோடி. அடியே தங்கச்சி, என்னடி எனக்கு ஒண்ணும் புரியலடி.
ஐயோ, என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பில்ல போடணும்.
இது இருக்கு போடுறேன்.
என் தம்பி என்ன தம்பிதான்?
ஐயோ, இன்னொரு தம்பி இல்லாம போயிட்டானே.
அதுக்குள்ள நம்ம அப்பா போயிட்டாரு.
இவனே தாங்கள இன்னொருத்தனா?
கதவெல்லாம் மூடி இருக்கு, எப்படி வந்தீங்க?
நானும் மூளையை வச்சுதான் வந்தேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா? புகை நுழைய முடியாத இடத்துல எல்லாம் போலீஸ்காரன் நுழைஞ்சிருவான். என்ன சொன்ன? சிவாஜி கணேசன் இளையராஜா மாதிரி மூளையை வச்சு சம்பாதிக்க போறியா? இவங்க மட்டும் மூளையை வச்சு சம்பாதிக்கிறடா, இன்னும் சில பேர் மூளையை வச்சு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா?
யார் ஏட்டையா?
மதுரை முனியாண்டி விலாசு, தலப்பாக்கட்டி கடை, கோனார் கடை, வேலு மிலிட்டரி ஹோட்டல், இவங்களும் மூளையை வச்சு தான் சம்பாதிக்கிறாங்க. என்ன ஒண்ணு வித்தியாசம்? சிவாஜி கணேசனும் இளையராஜாவும் மூளைய பொட்டுல வச்சு சம்பாதிக்கிறாங்க, இவங்க தட்டுல வச்சு சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி உன் மூளையும் தட்டுல தான் வைக்கணும். என்னம்மா சொன்ன? தம்பியோட திறமசாலித்தனத்துக்கு கையில காப்பு போட போறீங்களோ? நீங்க ஒண்ணு உங்க செலவுல போட வேணாம். இத பாத்தீங்களா, அரசாங்க செலவுல காப்ப நானே கொண்டு வந்திருக்கேன்.
ஏட்டையா, என் தம்பி என்ன செஞ்சான்?
உங்க தம்பி செஞ்சது கொஞ்சமா நெஞ்சமா? புத்தகமான போலீஸ்காரன் என்ன கஞ்சா குடிக்க வச்சு கதற வச்சு விட்டானே. டேய், I will arrest you.
ஏட்டையா, அப்போ ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சா? உங்களை நம்பி தானே வியாபாரத்துல இறங்கினேன்.
முதல்ல கீழே இறங்குடா, வாடா.
நீங்க தானே சொன்னீங்க தினசரி வருமானம் வர மாதிரியா ஏதாவது பண்ணுன்னு.
என்ன சொன்ன? அதுக்கு இந்த வியாபாரம் தான் கிடைச்சதா? வேற வியாபாரமே கிடைக்கலையா?
நம்ம ஊர்ல உடனே விற்கிறது இந்த வியாபாரம் தான்.
டேய், உன்னை விட்டா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருப்ப, வாடா போலாம்.
வீட்டுல யாரும் இல்ல?
பார்த்தா தெரியுதுல்ல வீட்டுல யாரும் இல்லைன்னு.
அது தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கேன். எக்கு தப்பா எதுவும் நினைச்சுக்காத. வைத்தியரம்மா மருந்து கொடுத்தாங்களா, அது ஒழுங்கா வேலை செய்தான்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். மருந்து சாப்பிட்டியா?
இல்ல.
ஏதாவது அறிவு இருக்க? உடம்பே என்ன வருது?
மனசுல நினைச்சவங்களுக்கு என்ன பிடிக்காதப்போ இந்த உசுறு உடம்புல இருந்து என்ன பிரயோசனம்?
என்ன பிரயோசனமா? என் வாய்க்கு ருசி ஆக்கி போட ஒரு ஆள் வேணாமா? உனக்கு பிடிக்கலன்னு சொன்னா வேற ஆளை பாத்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ, என்னையா சொல்ற? நெசமாவா?
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். இது வேற, சீக்கிரம் சமைச்சு சூடாரத்துக்குள்ள தோட்டத்துக்கு எடுத்துட்டு வா.
ஐயோ, உனக்கு என்னையா பிடிக்கும்?
எனக்கு ஒண்ணு பிடிக்கும், உனக்கு பிடிச்ச எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
ஆ ஆ தென்றல் காத்தே சேதி ஒண்ணு கேட்டியா? கன்னி பூவு கண்ணில் நூறு கோலம் போட்டா பாத்தியா?
முத்து மேனிதான் பட்டு ராணிதான் முழுதும் ஆளும் யோகந்தான். தொட்டு பார்க்கவும் கட்டி சேர்க்கவும் தொடரும் எனது வேகந்தான். வானம் போல பூமி போல சேர்ந்து ஒன்னா வாழணும்.
தென்றல் காத்தே தென்றல் காத்தே சேதி ஒண்ணு கேட்டியா? இந்த பூமியும் அந்த வானமும் இருக்கும் கோலம் மாறலாம். இந்த ஆசையும் செஞ்ச பூசையும் என்றும் மாறக்கூடுமோ?
காத்து வாழும் காலம் யாவும் காதல் கீதம் வாழுமே.
கனவு கூட
தென்றல் காத்தே தென்றல் காத்தே சேதி ஒண்ணு கேட்டியா?
கண்ணே பூவு கண்ணில் நூறு கோலம் போட்டா பாத்தியா?